வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ஒரு தசையில் ஒரு பர்டிகுலர் புத்தி நடக்கும் பொழுது அதில் அந்தரத்தோட பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கும், அந்தரம் எந்த அளவுக்கு அந்த ஜாதகத்தில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், சப்போர்ட் பண்ணும் அல்லது பாதிக்கும் அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக எக்ஸாம்பிளோட நம்ம பேச போகிறோம். ஆக்சுவலாக தசை அப்படிங்கிறது ஒரு பேஸுங்க. இப்போ ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கான பேஸு ரொம்ப முக்கியம், அடிப்படை முக்கியம். அந்த மாதிரி தசை அப்படிங்கிறது ராஜா மாதிரி, கிங்டம், ஓகேங்களா? புத்தி அப்படிங்கிற விஷயம் மந்திரி மாதிரி, அமைச்சர் மாதிரி. ராஜா என்ன சொல்கிறாரோ அதை மந்திரி கேட்பார்ல, அந்த மாதிரி முதலமைச்சர் என்ன சொல்கிறாரோ அதை அமைச்சர்கள் கேட்பாங்க. அந்த மாதிரி தான் தசாநாதனுக்கு கட்டுப்பட்டு புத்திநாதர்கள் தங்களோட வேலைகளை செய்வாங்க. அடுத்தது புத்திநாதருக்கு கட்டுப்பட்டு அந்தரநாதன் வேலை செய்வார். இது எல்லாமே ஒரு செயின் லிங்க் மாதிரி, ஒன்றோட ஒன்று இன்டர்லிங்க் ஆனது. ஸோ தசாநாதன் புத்திநாதனுக்கு கட்டுப்படணும், புத்திநாதன் அந்தரநாதனுக்கு கட்டுப்படணும். ஆனால் இது எல்லாமே 100% எல்லா ஜாதகத்துலையும் மேட்ச் ஆகாது. Because தசாநாதனை விட புத்திநாதன் வலிமையாக இருக்கும் பொழுது அவர் என்ன பண்ணணுமோ அதை செஞ்சுட்டு போயிடுவார். புத்திநாதனை விட அந்தரநாதன் வலிமையாக இருக்கும் பொழுது புத்திநாதன் தர முடியாத விஷயங்களை அந்தரநாதன் கொடுத்துட்டு போயிடுவார். ஸோ இதை நான் புரிகிற மாதிரி உங்களுக்கு நான் ஒரு தெள்ள தெளிவாக ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். ஸ்க்ரீனில் ஜாதகம் வரும் பாருங்கள். இப்போ வரக்கூடிய சார்ட்டில் ஒரு மோசமான தசையில் வரக்கூடிய நல்ல அந்தரம் எந்த அளவுக்கு பலன் தரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் காட்டுற ஜாதகத்தில் தசை வந்து பேஸு வீக்குங்க, ஓகேங்களா? ஆனால் புத்திகளும் அந்தரங்களும் ஸ்ட்ராங்காக இருக்கும். தசாநாதன் வீக்கு, ஆனால் புத்திநாதர்கள் எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ இந்த ஜாதகத்தில் கன்னியா லக்னம், கன்னிராசி, உத்தர நட்சத்திரம், லக்னத்துக்கு 8ல் செவ்வாய் ராகு காம்பினேஷன். ராகு திசை நடைமுறைக்கு வரும் பொழுது ராகு கிட்டத்தட்ட செவ்வாய் என்னென்னலாம் தரணுமோ அது எல்லாத்தையுமே 100% தருவார். லக்னத்துக்கு 8ல் ராகு இருந்து அஷ்டமாதிபதியோட தொடர்பில் இருந்து அந்த லக்னத்துக்கு ஆகாத லக்னாதிபதிக்கு பகையாக இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தோட தொடர்பில் இருக்கார் ராகு. இன்னொன்று, அந்த ராகு மேஷராகுவாக இருந்தாலுமே கூட இந்த காம்பினேஷனை இன்னும் பாதிக்கிற மாதிரி லக்னத்துக்கு 11ல் சனி இருந்து 10ஆம் பார்வையாக இந்த காம்பினேஷனை பார்க்குறார். ஸோ சனி, செவ்வாய், ராகு இந்த மாதிரியான பாபத்துவமான பாபகிரகங்களோட சேர்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ஹெவியாக அந்த 8ஆம் இடத்தோடு இருக்கிறனால இந்த ராகு திசை ஸ்டார்ட் ஆன டே 1லேருந்து அந்த ஜாதகர் கண்ணீர் விட்டு அலற அளவுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும். இதுதாங்க உண்மை. ஏன்னா இந்த ஜாதகத்துக்கு ராகு திசை வரும் பொழுது 2ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய குடும்பம் டோட்டலாக பாதிக்கப்படும், வருமானம் பாதிக்கப்படும், வயதுக்கேற்ற மாதிரி கையில் பணப்புழக்கம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது, இருந்தாலும் அது சேமிக்க முடியாது. குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் ரீதியான தொந்தரவுகள். 8ஆம் பாவம் அப்படிங்கிறது ஆயுளை குறிக்கக்கூடிய வீடு, உடல் ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய வீடு 8ஆம் பாவம். ஸோ உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாத்தையுமே A to Z நீங்கள் கஷ்டப்படணும், சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்னா என்னென்ன கொடுக்கணுமோ அத்தனையுமே ராகு திசை ஸ்டார்ட் ஆன டே 1லேருந்து கொடுக்க ஆரம்பிக்கும்.
ராகு திசை ராகு புத்தியில் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இதில் ஒரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகத்தில் கேது, ராகு, செவ்வாய் இந்த 3 பிளானட்டை தவிர மீதி எல்லா பிளானட்டுமே நல்லாயிருக்கு. சனி லக்னத்துக்கு 11ல் இருக்குது. சனி திசை சனி புத்தி வரும்பொழுது கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். சனியோட பார்வையில் தொடர்பில் இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் பாதிக்கப்படும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ ராகு திசை ராகு புத்தியில் ராகு அந்தரத்தில் ஜாதகருக்கு ஒரு 10-15 அடி விழுவும், எந்திரிக்கவே முடியாத மாதிரி. அந்த ராகு அந்தரம் முடிஞ்சதுக்கப்புறம் குருவோட அந்தரம் ஸ்டார்ட் ஆகும் பொழுது அந்த அடி விழுந்ததில்ல அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் அந்த குரு அந்தரம் தரும். அதுக்கடுத்து வரக்கூடிய சனி அந்தரம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். அதுக்கடுத்து வரக்கூடிய புதன் அந்தரம் லக்னத்துக்கு 9ஆம் வீட்டில் புதன் வலுப்பெற்றிருக்கார், 9ஆம் அதிபதியோட தொடர்பில் இருக்கார். புதன் லக்னாதிபதி 9ல் இருந்து 9ஆம் அதிபதியோட தொடர்பில் இருக்கனால அந்த அந்தரம் சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து கேது அந்தரம், கேது அந்தரத்தில் மறுபடியும் ஒரு அடி விழும். சுக்கிர அந்தரம் நல்லாயிருக்கும், சூரிய அந்தரம் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு அந்தரம் அந்த ஜாதகருக்கு கொஞ்சம் மூச்சு விடக்கூடிய தன்மைகளை அடி விழுது தெரியுது, ஆனால் அந்த அடியிலிருந்து கொஞ்சம் மூச்சு விட்டு திரும்ப அடிக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, ராகு திசை ராகு புத்தி ராகு அந்தரம் ஸ்டார்ட் ஆனோடனே ஒரு 10 லட்ச ரூபா கடன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய அந்தரங்களில் அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டி, சோர்ஸ் ஆஃப் இன்கம்மும் உங்களுக்கு உருவாக்கி தரும். எப்படி இந்த மாதிரியான ஜாதக அமைப்பு ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுது, இப்போது சுக்கிரனும் புதனும் குருவும் சூரியனும் வலுப்பெறலை இந்த ஜாதகத்தில் அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய அந்தரங்கள் சப்போர்ட் பண்ணாதுங்க. புரியுதுங்களா? யோகாதிபதிகளோட தொடர்பில் இருக்கக்கூடிய அந்தரங்கள் அல்லது லக்னத்துக்கு நல்ல வீடுகளில் நல்ல அமைப்புகளில் இருக்கக்கூடிய அந்தரங்கள் அந்த ஜாதகருக்கு நடக்கும் பொழுது கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். ஒரு கெட்ட புத்தியில் ஒரு கெட்ட தசையில் அந்த ஜாதகருக்கு கை கொடுக்கறது அந்தரம் மட்டும்தான். ஏன்னா சும்மா சும்மா ஒருத்தர் வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தாலும் அவருக்கு வாழ்க்கை வெறுத்துரும். இந்த வாழ்க்கை போதும், நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தற்கொலை எண்ணம்லாம் கூட சிலருக்கு வரும். எப்போது இந்த அளவுக்கு கூட ஜாதகம் வலிமையாக இல்லாத பொழுது. ஆனால் இந்த ஜாதகத்தில் 9ஆம் வீடு 9ஆம் அதிபதி நல்லா இருக்குது, லக்னாதிபதி நல்லா இருக்குது, 10ல் குரு சூரியன் இருக்குது, சிவராஜயோகம் அமைப்பு இருக்கிறனால தசை மட்டும்தான் அந்த ஜாதகருக்கு பிரச்சனை. ஸோ தசை ராகு திசை ராகு புத்தி நடக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு ஹெவியாக டிஸ்டர்ப் ஆகி அந்த அந்தரம் முடியும் பொழுதுலாம் டீப் டிப்ரெஷனுக்கு போயிடுவார். ஆனால் அடுத்து வரக்கூடிய அந்தரங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி ஆகி அவர் மேலே வர ஆரம்பிப்பார். ராகு திசை ராகு புத்தி முடிஞ்சுதுங்க. அடுத்து குரு புத்தி நல்லாயிருக்கும். குரு புத்தியில் அந்த அடுத்தடுத்து வரக்கூடிய அந்தரங்களில் இந்த ராகு அந்தரம், செவ்வாந்தரம், கேதந்தரம் இந்த 3 அந்தரத்தை தவிர மீதி அந்தரங்கள் கொஞ்சம் அந்த ஜாதகருக்கு சப்போர்ட் பண்ணும். இன்க்ளூடிங் சந்திராந்தரம். சந்திராந்தரத்தை சேர்த்தியுமே அந்த ஜாதகருக்கு சப்போர்ட் பண்ணும்.
அதுக்கடுத்து குரு புத்தி முடிஞ்சு சனி புத்தி வரும். சனி புத்தி சனி லக்னத்துக்கு 11 வலுப்பெற்ற அமைப்பு. ஸோ அந்த அந்தரமும் அந்த புத்திகளும் நல்லாயிருக்கும். ஒரு கெட்ட திசையில் கெட்ட புத்தியில் யோகமான அந்தரங்கள் நடக்கும் பொழுது அந்த ஜாதகர் பெருமூச்சு விடுவார். ஒரு சூப்பரான திசையில் சூப்பரான புத்தியில் சூப்பரான அந்தரம் நடக்கும் பொழுது அந்த ஜாதகர் கொடி கட்டி பறப்பார். அந்த ஜாதகருக்கு எடுத்த முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறும். எந்த ஒரு தடையுமே இருக்காது. இரக்கம் அப்படிங்கிறது அந்த ஜாதகத்தில் இருக்கவே இருக்காது. ஒன்லி ஏறுமுகமாக இருக்கும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படிங்கிற ஒரு டயலாக் ஒன்று இருக்குது, ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. அந்த மாதிரி வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஏறுமுகமாக இருக்கும். சப்போஸ் யோக தசா புத்தி நடக்குது, சரி ஒரு யோக தசை நடக்குது, ஆனால் புத்தி சரியில்லை, அதில் வரக்கூடிய அந்தரங்கள் அந்த ஜாதகருக்கு சப்போர்ட் பண்ணி மேலே தூக்கி விடும். ஸோ அந்தரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். புத்திநாதர்கள் என்ன சொன்னாலும் அந்தரநாதன் என்ன ஸ்ட்ரென்த்தில் இருக்காரோ அந்த ஸ்ட்ரென்த்துக்கு தகுந்த மாதிரி தான் அந்தரம் வேலை செய்யும். இது ஒரு மிகப்பெரிய ஜோதிட சூட்சம விதி. இதை தாண்டி இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். அந்தரநாதன் செயல்படுத்தும் பொழுது கோச்சாரத்தில் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்காரோ அதை பொறுத்து கூட குறைச்சலாக ஒரு 10% அந்த ஜாதகருக்கு செய்வார். இது ஒரு ஜோதிட விதி. ஸோ இந்த வீடியோவில் அந்தரம் ஒரு ஜாதகத்தில் எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணும், எந்த அளவுக்கு அந்த ஜாதகரை கெடுக்கும் கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Stay tuned. Thank you. Bye.